Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். அனைவருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கூடியது 10ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள், வரக்கூடிய கல்வியாண்டில் அரசு பொதுத் தேர்வு எழுத இருக்கும் மாணவ மாணவிகள். அதனால் இப்பயே அவங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் நன்கு படித்து நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெறுமாறு வாழ்த்துகிறேன். ஒரே சிரிப்பு அவங்களுக்கு தாங்க முடியல வீடியோ எடுக்கிறதுனால. இதில் ஸ்கூல் ஃபஸ்ட்டு செகண்ட் வரக்கூடிய மாணவிகள் இருக்கிறாங்க. இன்னொரு கிளாஸ்லேயும் போட்டிக்கு ஆள் இருக்காங்க. பாய்ஸில் பாதி பேர் வந்து கேம்பு போயிட்டதுனால அவங்க வரல. அதனால் பாய்ஸ் கம்மியாக இருக்காங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நல்லா படித்து நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெறுமாறு மீண்டும் உங்களுக்கு வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.